மனித வாழ்க்கையில் ஒன்று பிறப்பு, மற்றொன்று இறப்பு. இந்த இடைப்பட்ட காலம்தான் வாழ்க்கை. 150 வயதுக்கும் மேலே வாழ்ந்தவர்கள் இந்த பூமியில் யாரும் இல்லை. ஆனால் ஆமை அதிக வயது வரை வாழ்ந்துள்ளது. அதுபோல யானையும். மற்ற விலங்குகள் எல்லாம் அப்படி அல்ல. உதாரணமாக நாம் சிங்கம், புலி, சிறுத்தை போன்றவைகளை எடுத்துக்கொண்டால் மற்ற விலங்குகளை அதை கொன்று சாப்பிடுவதால் அதனுடைய வாழ்க்கை மிக குறைவாகவே இருந்து வருகிறது. அதிலிருந்து தப்பித்த மிருகங்கள்தான் அதனுடைய வாழ்நாள் முழுவதும் அவைகள் வாழ்கின்றன. மனித வாழ்க்கையை பொறுத்தவரையில் நான் சொன்னது போல 150 வரை வாழ்ந்ததாக யாரும் தெரியவில்லை. 145, 147 வரை வாழ்ந்ததாக கூகுளில் தேடிய பொழுது கிடைத்தது. தமிழ்நாட்டிலே 120 வயது வரை வாழ்ந்த ராமானுஜர் இருக்கிறார். 126 வயது கடந்தும் பிரேமானந்தா என்பவர், பிரேமானந்தா சிவானந்தா என்பவர் திருச்சியில் இன்னும் வாழ்ந்து வருகிறார். அதாவது இந்த வாழ்க்கை நிலையற்றது. எல்லாருக்குமே வாழ்க்கை நிலையற்றது. வாழும் வரை சந்தோஷமாக வாழ்ந்து போவோம் என்பதுதான். ஆனால் இடையே பலவிதமான ஆசைகளினால் மனிதன் அழிவை நோக்கி அவன் போகிறான், அழியவும் செய்கிறான். நீயா நானா என்ற ஒரு ஈகோவும் இருக்கிறது. அதனால்தான் தற்பொழுது உலகத்தில் அங்கே இஸ்ரேல், பாலஸ்தீனம், லெபனான், வெஸ்ட் பேங்க், இந்த வடமேற்கு இல்லை மத்திய கிழக்கு ஆசியாவில்தான் அதிகமாக சண்டை நடந்து வருகிறது. அன்றாடம் மக்கள் இறந்து வருகின்றனர். இதற்கு முன்னால் வேர்ல்டு வார் 1, வேர்ல்டு வார் 2 இதெல்லாம் இந்த 1900 அப்புறம் 1950க்குள்ளார, அந்த 50 வருஷத்துக்குள்ளே தான் இந்த எல்லா நாடுகளுக்குமே ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு எல்லாரும் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்தார்கள்.
இதெல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. எல்லாருக்கும் தெரிய வருகிறதா என்றால் இல்லை. ஏனென்றால் பலருக்கு வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கிறது. இதெல்லாம் படிப்பதற்கோ காது கொடுத்து கேட்பதற்கோ நேரம் இல்லை. அப்படி அவர்களுக்கு நேரம் இருந்தால் அவர்கள் இந்த நாடகங்களையும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தான் அவர்கள் கேட்கிறார்கள். பொழுதுபோக்கு தான். உழைப்பவன் அவனுக்கு நேரமே இல்லை. உழைப்பவன் சாப்பிட்டுவிட்டு உறங்கி விடுகிறான். அந்த வயதானவர்களுக்கு எப்படி இந்த நேரத்தை செலவழிப்பது? என்னை போன்றவர்கள் ஏதாவது ஒன்று பேச வேண்டும், பலருக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், அதுக்கு நேர்மறையும் எதிர்மறையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு நமது பேசுவது, மற்றவர்களிடம் சொல்வது. இப்படித்தான் இந்த மனித வாழ்க்கையே வயதானவர்களுக்கு இப்படி செல்கிறது. எத்தனையோ முதியவர்கள் கைவிடப்பட்டு அனாதை இல்லங்களில் வாழ்கின்றார்கள். அவர்களை தூக்கி போடுவதற்கு கூட இடமில்லை, ஆட்கள் இல்லை, சொந்தமில்லை, பந்தமில்லை, உறவில்லை என அனைத்துமே அப்படித்தான் இருக்கிறது. இருந்தாலும் இந்த மனித வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கிறது. அரசியலில் போராட்டம், இந்த ஆன்மீகத்தை பற்றி ஒரு போராட்டம், இதுதான் சரி அப்படின்னு என்று அவரவர்கள் தற்பொழுது இந்த யூடியூப்பை வைத்துக்கொண்டு அவர்கள் வியாபாரம் செய்து பணம் சம்பாதிக்கிறார்கள். அதையெல்லாம் நான் படிக்கும்பொழுது, அதை காது கொடுத்து கேட்கும் பொழுது எனக்கு நன்றாக தெரிகிறது. எல்லா பொய்யையும் வைத்து சொல்கிறார்கள். இது திருக்குறளை பற்றி யாரும் படிப்பதில்லை, வள்ளலாரையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, கௌதம புத்தரை பற்றியும் அவர்கள் பேசுவதில்லை, அல்லது மகாவீரரை பற்றியும் பேசுவதில்லை. இந்து மதத்தை பேசுவார்கள், மகாபாரதத்தை பேசுவார்கள், 18 புராணங்களை பற்றி பேசுவார்கள். மற்றபடி திருக்குறளை பற்றி பேசுவது மிக மிக சொற்பம். அல்லது மற்ற சிலப்பதிகாரத்தையோ அல்லது மணிமேகலை பற்றியோ அவர்கள் யாரும் பேச மாட்டார்கள். காரணம், அதில் பலருக்கு நாட்டம் இருக்காது. ஆங்காங்கே சொற்பொழிவுகள் நடத்துவார்கள், சிலரை சேமித்து வைத்து அவர்களை கொண்டு வந்து பேசுவார்கள். ஆனால் அதெல்லாம் எடுபடாது. வாழ்க்கைக்கு இவையெல்லாம் எடுபடாது. ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டு அவர்களுக்குள்ளே பேசிக்கொள்வார்கள், அவ்வளவுதான். பசி வந்தால் என்ன செய்வது? அங்கே உழைக்கும் வர்க்கம் கிராமத்திலே, வயலிலே, தோட்டத்திலே அவன் வேலை பார்க்கிறான். அவனுக்கு அதுதான் வேலை. அவனுக்கு உழைப்பது, அதற்காக பாடுபடுவது, அதை கொண்டாந்து சேர்ப்பது, இப்படித்தான். மற்றபடி வேற என்ன இருக்கிறது? மனிதனுக்கு தேவையாக இருப்பது இந்த உணவும் உடையும் இருக்கும் இடம்தான். இதை தவிர வேற என்ன வேண்டி இருக்கிறது?
இறந்துவிட்டால் சுடுகாடு தான். அவன் அவனுடைய வாழ்ந்த வீட்டில் வாழ முடியாது. அவன் விளைவித்ததை அவன் சாப்பிட முடியாது. வேற எவனோ ஒருத்தன் சமைத்தது தயார் செய்ததை அவன் சாப்பிடுகிறான். இறந்துவிட்டால் கூட 4 பேர் வந்து தூக்கி கொண்டு போவதற்கு வேறு ஆள் தான் வர வேண்டும். பொது இடத்தில் போய் தான் புதைக்க வேண்டும், எரிக்க வேண்டும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதற்காக எல்லோருக்கும் வரிந்து கட்டி கொண்டு அவர்கள் எல்லாம் இந்த ஆன்மீகத்தை பற்றியும் கோயிலை பற்றியும் சாமியை பற்றியும் கடவுளை பற்றியும் இவர்கள் பேசி வருகிறார்கள். இது ஒரு பொழுதுபோக்குத்தான். எனக்கு நன்றாக தெரியும், இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு விஷயம்தான். உண்மையில் இதெல்லாம் கறிக்கு உதவாது, ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாத விஷயங்கள்தான். பொழுது போகும், நன்றாக பொழுது போகும். தூக்கம் வந்தால் தூங்கி விடுவோம். இந்த கூத்து போவோம். அந்த காலத்தில் கூத்து நடக்கும். கூத்தில் காது கேட்பார்கள், ராமாயணத்தை பற்றி பேசுவார்கள், ராவணனை பற்றி பேசுவார்கள், மன்மதனை பற்றி பேசுவார்கள். அப்படியே தூங்கி விடுவார்கள். அப்படித்தான் கூத்தெல்லாம். இது இன்றமும் கூத்து தான் நடக்கிறது. எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு அவர்கள் கூத்து நடத்துகிறார்கள். எனவே நண்பர்களே, என் மனதில் இருப்பதை நான் கொட்டிவிட்டேன். அவரவர்கள் வாழ்க்கை அவர்களுடையதே. ஏதோ எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் இந்த காணொளி மூலம் என்னை பின்பற்றுபவர்களுக்கு இதை நான் சொல்கிறேன். அவர்களெல்லாம் எடுத்துக்கொள்வார்களா மாட்டார்களா என்று எனக்கு நிச்சயமாக தெரியாது. அவர்களெல்லாம் பார்க்கிறார்கள். எப்படி நான் பலவற்றை பார்க்கிறேனோ அதுபோல நான் சொல்வதையும் பலர் கேட்பார்கள். அவ்வளவுதான். இதிலிருந்து எனக்கும் லாபம் இல்லை, அவர்களுக்கும் லாபம் இல்லை, எனக்கும் நஷ்டம் இல்லை, அவர்களுக்கும் நஷ்டம் இல்லை. இதெல்லாம் பொழுதுபோக்கு தான். எல்லாமே பொழுதுபோக்கு தான். பசி என்று வரும்பொழுது யாரும் உதவ வரமாட்டார்கள். நோய் என்று வரும்பொழுது மருத்துவருக்கு தான் போக வேண்டும். இறந்துவிட்டால் திடுகாட்டுக்கு தான் போக வேண்டும். இதுதான் உண்மை. இதையும் அப்பால் என்ன இருக்கிறது? நம் பூமியை பார்க்கிறோம், வானத்தை புதோ நிலவை பார்க்கிறோம், மேகங்களை பார்க்கிறோம். இதற்கு அப்பால் என்ன? தோ நமக்கு தெரிந்தவரை சூரியனில் போய் மனிதர்கள் இறங்கினார்கள், பார்த்தார்கள். அங்கிருந்து கிடைக்கக்கூடிய அந்த கற்களை கொண்டு வந்தார்கள். உபயோகமற்ற பொருள்கள் தான் அதில் இருந்தது. அதை வைத்து நம்மளால் எதையும் பண்ண முடியாது. இதுபோல மற்ற கிரகங்களுக்கு போனாலும் அங்கிருந்து எந்த பொருளையும் கொண்டு வர முடியாது. அவ்வளோ தூரத்தில் இருக்கிறது. ஆதலினால் இதெல்லாம் விஞ்ஞானம் நமக்கு வேறு வழியில் உதவி செய்கிறது. நமக்கு ஏதாவது நோய் வந்துவிட்டால் உதவி செய்கிறது.
வேறு பாத்திரங்களை அதிலெல்லாம் தயார் பண்ணி தருகிறார்கள். எளிதான முறையில் நாம் வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த விஞ்ஞானம் உதவி செய்கிறது. ஒரு மனிதனை 200 வயது வரைக்கும் வாழ வைக்க முடியுமா என்றால் விஞ்ஞானத்தால் முடியாது, நிச்சயமாக முடியாது. ஒரு 5 வருடங்கள் தள்ளி போகும், அவ்வளவுதான். எனவே என்னுடைய பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். என்னால் இன்னும் 1 மணி நேரம் அல்ல, 2 மணி நேரம் அல்ல, பல மணி நேரம் பேசிக்கொண்டே இருக்க முடியும். ஆனால் கேட்பதற்கு காது வலிக்கும் எல்லோருக்கும். இது என்ன தேன் போல உள்ள பேச்சா இது? நிதர்சனமான பேச்சு. ஆதலினால் நண்பர்களே, எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் உங்களிடம் சொல்லிவிட்டேன். மற்றவர்கள் உங்கள் பாடு. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.